அன்புக்குரிய பெரியவர்களே, உலகிலே இதுவரை கண்டிராத அளவுக்கு பெருமையோடு ஒரு மொழிக்கென ஒரு மாநாடு நடப்பது என்பது இதுதான் முதல் முறை. இதற்கு முன்னாலே பல அரங்குகளிலே நீங்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடும், கட்டுரை படிப்போராக கேட்போராக இருந்திருக்க முடியும். அந்த மாநாடுகளிலெல்லாம் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு செம்மொழி மாநாடு என்ற நிலையிலேயும் அந்த வகையில் உலகில் முதல் முதலாக கூடுகின்ற இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறோம் என்ற பெருமை இங்கே இருக்கக்கூடிய எங்களுக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு. அந்த வகையில் நாம் எல்லாம் மகிழ்ச்சியோடு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை முதல்ல தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஒரு நூற்றாண்டு காலம் இதற்கான நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தாலும் கூட அவர்கள் இங்கே தமிழகத்தில் பெருவாரியான உறுப்பினர்களை பெற்று அமைச்சரவையில அடிக்கடி வலியுறுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்ததால் தான் இந்த நிலை நமக்கு கிடைத்தது. ஆகவே அவருக்கு முதலில் நம்முடைய நன்றி. அடுத்து இப்பொழுது இங்கே சொல்லாக்கம் என்பது பற்றிய ஒரு கலந்துரையாடல் அவற்றை பேச இருக்கும். பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவார், தாயெழில் தமிழை என்ற தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியில் காண இப்புவி அவாவிற்று என்ற தோய்வுறு மதுவினாறு தொடர்ந்து எந்தன் செவியில் வந்து பாயும் நாள் எந்த நாளோ என்றார். என்னுடைய Tamil, என் தாய்மொழி, அதனுடைய கவிதைகள், அதனுடைய இலக்கணம், இது உலகத்தில் இருக்கக்கூடிய பிற மொழியாளர்களெல்லாம் எங்களுடைய இது என்று எண்ணி போற்றி மகிழ்கின்ற பாராட்டுகின்ற காலம் என்றைக்கு வரும் என்று அவர்கள் ஏங்கினார்கள். அந்த காலம் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. அதுவும் இணையதள வளர்ச்சியின் காரணமாக உலகில் பல நூற்றுக்கணக்கான மொழியாளர்கள் நம்முடைய மொழியிலே பயிற்சியும் தெளிவும் பெறக்கூடிய வாய்ப்பினை நாம் பெற்றிருக்கிறோம். இன்று இன்னொரு பாடலை நாம் முக்கியமாக பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடலே Tamil வளர்ச்சி என்ற தலைப்பில் அவருடைய முதல் தொகுதியிலே இருக்கும். எளிய நடையில் Tamil நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். வெளி உலக சிந்தனையில், இதுதான் முக்கியம், வெளி உலக சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்திருக்கும் செய்திகள் யாவற்றுக்கும் தெளிவுறுத்தும் படங்களோடு நாம் தந்து பெருமைப்படுத்த வேண்டும். நமது Tamil உயர்வென்று சொல்லி சொல்லி தலைமுறைகள் பலகலைத்தோம், பயனில்லை. தகத்தகாய தமிழை தாபிப்போம் வாரீர் என்று அவர்கள் எழுதினார்கள். ஆகவே உள்ளபடியே தகத்தகாய Tamil சுடர்விட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த நிலையில இங்க இருக்கிறோம். அங்கே வெளி உலக சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றிலுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு அதற்கான படங்களும் வரைந்து சுவடிகளை நாட்டு மக்களுக்கு தர வேண்டும் என்று சொன்னார். அந்த வரியில தான் நம்ம இங்கே நிற்கிறோம். வெளி உலக சிந்தனையில புதிது புதிதாக விளைந்த அவற்றுக்கு பெயர்கள் உண்டாக்குவதுதான் இந்த சொல்லாக்கம். ஆகவே பாரதிதாசனுடைய அந்த ரெண்டு வரிக்கு எடுத்துக்காட்டாக இந்த அரங்கம் அமைந்திருக்கிறது. சொல்லாக்கம் என்பது ஒரு மொழி வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, வேறொரு மொழியிலிருந்து அல்லது நம்முடைய மொழியை பிற மொழியில் கொடுக்கின்ற பொழுது, புதிய கருவிகள் கண்டுபிடிக்கின்ற பொழுது அதை ஆக்குவதற்கு, நமக்கு சொல் ஆக்குவதற்கு நம்முடைய மொழி மிகச்சிறந்த வேர்ச்சொற்களை கொண்டிருக்கக்கூடியது. அந்த மொழியாக்கம் பல வகையில சொல்லாக்கம் மொழியாக்கத்தை விட ஒருபடி மேல். மொழியாக்கம் பிற மொழியிலிருந்து அறிகிறோம், ஆனால் பிற மொழியில் உள்ள கலை சொற்களை தெரிந்து கொள்வது என்பது கலை சொல்லாக்கம். இது இயல்பாகவே வரக்கூடிய நிலை உண்டு. அடிக்கடி சொல்லுவார்கள், சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்தவன் கூட பயன்பாடு கொண்டு ஒரு சொல்லை உருவாக்கி விடுவார்கள். அடிக்கடி எல்லாரும் எடுத்து காட்டக்கூடிய உவமை டொமேட்டோ. அதுக்கு இந்த டொமேட்டோங்கிறத வச்சுக்கிட்டு என்ன செய்யறது என்று நாம் சிந்திக்கலாம், சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். என்ன வேர்ச்சொல் என்றெல்லாம் பார்க்கல, ஆனால் பயன்படுத்துகிறோம் பார்த்தான். இது ஒரு கிழங்கு. தமிழ்நாட்டில் கூடிய கிழங்கெல்லாம் நிலத்துக்குள்ள பொட்டேட்டோ, அந்த கிழங்கு மற்ற நம்ம கிழங்கெல்லாம் சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் நிலத்துக்குள்ள நீளமாக இருக்கிற கிழங்கு. இந்த கிழங்கு உருளையா இருக்குது. அதனால தன்மையால கிழங்கு, வடிவத்தால கிழங்கு, தன்மையாலே அந்த உருண்டை தன்மையை பெற்றிருக்கிறது. ரெண்டையும் ஒன்றாக சேர்த்தினால் உருளைக்கிழங்கு என்று பெயர் வந்துவிட்டது. அதுபோலதான் மிளகாய். நமக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த மிளகாய் வருவதற்கு முன்னால் நாம் காரத்திற்கு பயன்படுத்தியது மிளகுதான். அந்த மிளகாய் வந்தபோது பார்த்தான், அதனுடைய பயன்பாட்டை கவனித்தான். காரத்தாலே மிளகு போல இருக்கிறது, உருவத்தாலே காய் மாதிரி இருக்கிறது. காரத்தால் மிளகு, உருவத்தால் காய், இரண்டையும் இணைத்தான் மிளகாய் கிடைத்து விட்டது. இப்படி சொற்கள், கலை சொற்கள் தானாக உருவாகும். அது இன்னும் சொல்ல போனா பயன்படுத்துபவர்கள் கையில கிடைக்கின்ற பொழுது அந்த பயனுக்கு ஏற்ப அது வழங்கும், அது வளரும். நம்ம வீடுகளில் குழல் விளக்கு போட்டிருக்கோம். நம்ம குழல் விளக்கு குழல் விளக்குன்னு தான் சொல்றோம். டியூப்லைட் டியூப்லைட். கிராமத்தில் போய் கேளுங்க, வாழைத்தண்டு விளக்குங்கிறான். வாழைத்தண்டு அவ்வளவு நீளத்துக்கு வெட்டினா சரியா அந்த வடிவத்தில் தான் இருக்கும். ஆனால் வாழைத்தண்டு விளக்கு என்று சொல்லுவார்கள். இப்படி சொல்லாக்குவதில் பல இடர்பாடுகள் உண்டு. அந்த சொல்லை சரியான முறையில் ஆக்க வேண்டும் என்பதற்கும் என 4 பேர் இருக்கிறார்கள். சென்ற அரங்கே கொஞ்சம் காலம் கடந்து தொடங்கி இருக்கிறோம். 5 பேர் இருக்கார். மேடம் வந்திருக்கேன் மேடம். 5 பேர்.
ஒரு வசதி என்னன்னா, இதற்கு பின்னால் வேற அரங்கு இல்லை, அதனால கொஞ்சம் நீண்டாலும் கூட நீங்களும் இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த சொற்களை உருவாக்குகின்ற பொழுது சிறந்த முறையில் உருவாக்கி பயன்பாட்டுக்கு தகுந்த வகையில அதை செய்ய வேண்டும். காலப்போக்கில் பல சொற்கள் உண்டாகும். அந்த சொற்கள் இப்ப நான் என்னை பொறுத்தவரை முதல்ல ஒரு ரெண்டு கருத்து சொல்ல ஆசைப்படுகிறேன். இங்க கௌதமன் போன்றவர்கள், ஐயா போன்றவர்கள், பெரியாண்டவன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். கலை சொல்லாக்க குழு ஒரு நிலையான குழு தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். அந்த குழு கலை சொல்லாக்கத்தை பற்றி ஓயாது சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு முன்னால கலைச்சொற்கள் என்ற பெயரில் தமிழ்நாடு அரசு 1932 நினைக்கிறேன், அதுபோது ஒரு நூல் வெளியிட்டார்கள். அதன் பிறகு நம்முடைய கணியர் ஈமு சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் சென்னை மாகாண தமிழ்ச்சங்கத்தின் வழியாக 1938 ஒரு கலைச்சொல் வெளியீடு வெளியிட்டார்கள். அந்த 33 அரசு வெளியிட்ட கலைச்சொல்லாக்க இருக்குங்களே, ஏதோ பெயர் கொடுக்கறதுன்னு கொடுத்தாங்களே தவிர தமிழுக்கு அதுக்கும் தொடர்பே இல்லை. சென்சஸ் அதுக்கு அதுல என்ன கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? ஸ்திரீ புருஷ பால விருத்தாபிய ஜனன மரண ஜனசங்கியை. சென்சஸ்ங்கிறதுக்கு Tamil சொல் ஸ்திரீ புருஷ பால விருத்தாபிய ஜனன மரண ஜனசங்கியை. ஏன்னா அது அவர்களை குறை சொல்லி கூட பயன் இல்லை. அவர்கள் அதை தொடங்கிய காலத்தில் அவர்களுக்கு தெரிந்த சொல் அதுதான். நான் ஒரு கணக்காசிரியர். கணக்கில் பல கலை சொற்கள் இருக்கின்றன. 4 பக்கம் உள்ள ஒரு உருவம் இருக்கு. அதுக்கு என்ன போட்டாங்க? சதுர்புஜம் என்று போட்டிருந்தார்கள். சதுர்புஜம் அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். சதுர்னா 4, புஜம்னா கை. பின்னால வந்த ஆசிரியர்கள் அது நாற்கரம் என்று மாற்றினார்கள். அதே மாதிரி கணிதத்தில் கூட ஜாமெட்ரி என்பது எப்படி வந்ததுன்னு பார்க்க கூடாதுங்க, அதனுடைய பயன்பாட்டை பார்க்கணும். ஜாமெட்ரி எப்படி எவ்வாறு உருவாயிற்று என்று கேட்டால் 2 சொற்களுடைய கூடுதல் அது. ஜோ மெட்ரான். ஜிஓ ஜியோன்னா நிலம், மெட்ரான்னா அளவை. எகிப்துல நைல் நதி ஓடுகின்ற பொழுது வெள்ளப்பெருக்கில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தை எல்லாம் அழிச்சிட்டு ஓடிடும். அதுக்கு பிறகு யார் யார் நிலம் எங்கெங்க இருக்கு நான் சொல்லுவதனால நான் ஒரு சான்றுக்காக சொல்கிறேன். அழிவுக்கு பின்னால இப்பொழுது இலங்கையில போய் பார்த்தால் நம்முடைய வீடு எந்த இடத்துல இருந்தது, எந்த இடம் என்று அவர்களால் கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள் அல்லவா? அதுபோல நம்முடைய நிலம் எங்கிருந்தது என்று தெரியாமல் தடுமாறி அந்த நேரத்தில் கோடுகள் வரைந்து அந்த கோடுகள் மூலமாக தங்களுடைய நிலத்தினுடைய பரப்பை கண்டுபிடித்தார்கள், இருப்பிடத்தை கண்டுபிடிக்கிறார்கள். ஆகவே ஜோ என்றால் நிலம், மெட்ரான் என்றால் அளவை, நில அளவை என்பதுதான் ஜாமெட்ரி. அது இப்ப காலப்போக்கில் வடிவ கணிதம் என்று கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்ஜிப்ரா, இது என்ன அல்ஜிப்ரா நம்ம யோசிச்சுட்டு கூடாது. அது அநேகமாக எழுத்திலே இருக்கக்கூடிய